நமஸ்காரம். ஒரு குழந்தைக்கு தாய்ப்பாலுக்கு அடுத்து கொடுப்பது பசும்பால். அதனால தான் பசுவை கோமாதான்னு போற்றுகிறோம். பசுவின் உடம்பில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிறார்கள்னு பூஜிக்கிறோம். அந்த பால் சாப்பிடலாமா? கண்ணனுக்கு ரொம்ப பிடித்தமானவை பசுக்கள். அவருக்கு ரொம்ப பிடித்தமானது பால். கோவில்களிலோ வீட்டிலோ குழந்தைகளுக்கோ யாருக்கா இருந்தாலும் பசும்பால் கிட்டத்தட்ட இன்றியமையாதது. ஆனால் ஒரு சிலர் ஒரு கேள்வி எழுப்பலாம். அந்த கேள்வியில் நியாயம் இல்லை இல்லை என்பது அவர்களுக்கும் தெரிந்திருக்கலாம். அசைவமா சைவமா, வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா? இன்னன்னாரெல்லாம் வெஜிடேரியன், இன்னன்னார் நான் வெஜிடேரியன் அப்படின்னு நாம பிரித்து வைக்கலாம். ஆனால் அது உண்மை அல்ல, அது ஓரளவு தான் சரி. அதை காட்டிலும் சைவ உணவை மட்டும் சாப்பிடுவது என்பது ஒரு புரிதலாலே வருவது. எந்த பிராணியும் துன்புறுத்துவது கூடாது. அப்படி துன்புறுத்தினால் நமக்கும் நாளைக்கு துன்பப்பட வேண்டி வரும். அதில் எக்காரணம் கொண்டும் என் பங்கு இருக்கக்கூடாது. இந்த புரிதல் வந்து விடுமானால் அவர் சைவ உணவு தான் சாப்பிடுவார். இன்று அசைவமாக இருக்கலாம். புரிதல் வந்த பிற்பாடு உடனே அவர் வெஜிடேரியனாக மாறலாம். பல்லாயிரம் பல லட்சக்கணக்கானோர் மாறியும் இருக்கிறார்கள். அப்படி அவர்களுக்கு ஒரு புரிதல் வரும்போது இதை போன்ற கேள்விகள் சற்று குழப்பத்தை ஏற்படுத்தும். எல்லா வெஜிடேரியன்ஸும் பால் சாப்பிடுகிறார்களே, அதுவும் ஒரு மாட்டினிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது தானே. சட்டென்று பதில் கூறிவிடலாம். மாடும் இருக்கிறது, பாலும் இருக்கிறார், சாப்பிட்டவரும் இருக்கிறார், மூன்று பேரும் இருப்பார்களே, மாடு ஒன்றும் இறந்து விடவில்லையே. அதனால் உங்களுக்கே வேறுபாடு தெரியும். மாட்டிலிருந்து தினப்படி பால் கறக்கிறோம், சாப்பிடுகிறோம். யாரும் மாட்டையே இல்லையாக்கவில்லை.
அதை துன்புறுத்தவும் இல்லை. இல்லையே பால் கறப்பதற்காக துன்புறுத்துகிறார்களே நீங்கள் கேட்கலாம். அது தவறு, துன்புறுத்தக்கூடாது. அது இயற்கையாக என்ன கொடுக்குமோ அதைத்தான் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு ஊசி போடுவது, கட்டி போடுவது, நின்ற இடத்தில் தீனியை போட்டு கொழுக்க வைத்து கறப்பது, இது எல்லாமே தவறு. இதெல்லாம் என்றுமே சனாதன தர்மம் ஏற்றுக்கொண்டதில்லை. அதனால் இந்த தவறுங்கிறதை காரணம் காட்டி குற்றம் கண்டுபிடிக்க முடியாது. ஓரளவுக்கு இந்த அவேர்னஸ் இன்று வர ஆரம்பித்து விட்டது. நாட்டு மாடுகள் அது கொஞ்சமாகத்தான் கறக்கும், அதைத்தான் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு இயற்கையிலேயே மேய்வதற்கு அழைத்து போக வேண்டும். அதெல்லாம் மெது மெதுவே வருகிறது, காலப்போக்கில் வரும். ஆகவே பசுவினிடத்திலிருந்து பாலை கறக்கிறோம், அதுக்கு ஒன்றும் துன்பம் கொடுக்கக்கூடாது. அடுத்த கேள்வி கேட்பார்கள், அந்த கன்றுக்குட்டிக்கு இருக்கிற பாலை இல்லை செய்துவிட்டு தானே கறந்தீர்கள், அப்ப ஒரு குழந்தைக்குரிய பாலை திருட்டுத்தனமாக கறந்து சாப்பிடுகிறீர்கள். இது அடுத்த ஆக்ஷேபம். இதுவும் தவறான அப்செக்ஷன். முதலில் பசுவினுடைய பாலை முழுவதும் கன்றுக்குட்டி குடிக்குமானால் அதற்கு ஆரோக்கிய கேடு வரும். யாரிடத்திலும் கேட்டுப்பார்கள், காம்பு கணக்கு வைத்திருப்பார்கள். முதலில் கன்றுக்குட்டியை குடிக்க விட்டு அது எவ்வளவு குடிக்க வேண்டுமோ பருகின பிற்பாடு அதற்கப்புறம் அதை ஜாகிரதைப்படுத்தி வைத்து விட்டு தான் கறப்பார்கள். இல்லையா, அப்படி செய்வதில்லையே என்றால், செய்வதில்லை என்றால் தவறு, அதை மாற்ற வேண்டுமே தவிர பழக்கமே தவறுன்னு சொல்ல முடியாது. மற்றொன்று, கனைத்து இளங்கற்றெரும கண்ணுக்கு இறங்கி நினைத்து முற வழியே நின்னுபால் சோறான்னு பாசுரம். பசுமாட்டுக்கு கறக்காமல் போனால், எரும மாட்டுக்கு கறக்காமல் போனால் பால் கட்டி கொண்டு துன்பப்படும். ஆகவே கறந்தே ஆக வேண்டும். அந்த கோமாதாவும் ஆசையோடு தான் கொடுக்கிறாள். கன்றுக்குட்டியும் குடித்து விட்டது, பின்னர் மக்களுக்கும் கொடுக்கிறாள், அது தெய்வத்துக்கும் போகிறது. அதனால் இது துன்புறுத்தி பெறப்படுவதில்லை. கன்றுக்குட்டிக்கு பால் இல்லைன்னு சொல்லிவிட்டு நாம் எடுத்துக்கொள்வதில்லை. அப்படி இருக்கும்போது பால் கண்டிப்பாக தவறாகாது. ஏதோ சொல்ல வேண்டும், ஒரு குதர்க்கம் வைக்க வேண்டும் என்பதற்காக வேணுமானால் சொல்லி பார்க்கலாம். மற்றொன்று, அந்த பாலிலிருந்து வேறெந்த ஜீவராசியும் உருவாகப் போவதும் இல்லை. அதை போல் ஒன்றை அழித்து பாலை எடுத்தோம், அப்படியும் இல்லை.
இன்னொன்றும் பார்க்கலாம். யானை, பெரிய பெரிய காண்டாமிருகங்கள், இதுக்கெல்லாம் சக்தி குறைவா? எவ்வளவோ சக்தி வாய்ந்தவை. அவைகள் எல்லாமே இலை தழைகளைத்தான் சாப்பிடுகின்றன. அவைகள் ஒன்றும் அடுத்த மிருகத்தை அடித்து சாப்பிடுவதில்லை. அதனால் அசைவ உணவு சாப்பிட்டால் தான் சக்தி இருக்கும்னு சொல்லுவது சரியான வாதமே இல்லை. இதை பீஷ்மர் சொல்லுகிறார். அவரை விட ஒரு வீரரா? நான் எப்போதும் சைவம்தான். அது ஒரு புரிதலின் பால் பட்டதுன்னு மகாபாரதத்தில் பீஷ்மரே சொல்லுகிறார். அதனால் எந்த சக்தியும் கிடைக்கும், ஆத்ம சக்தி யோக சக்தி கிடைக்கும். ஒன்று சரி, பாலை கறக்க வேண்டிய முறையில், பசுவை பாதுகாக்க வேண்டிய முறையில் பாதுகாத்து போற்றி கறக்க வேண்டும். அந்த பாலும் பெருமானுக்கு நைவேத்தியமாக கொடுக்கப்பட்டு பின்னர் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த முறைகளை பின்பற்றினோமானால் அந்த பாலுக்கு ஒரு குறையும் இல்லை. இன்னும் கேட்டா அதுதான் நிறைவான உணவு.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.